வணக்கம் நண்பர்களே. கிட்னி கல்லு, மூத்திரம் போற இடத்துல தொற்று, ரத்த அழுத்தம் ஜாஸ்தி, இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடாதா? நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான கிட்னிய 100 விழுக்காடு நல்லா வச்சுக்க இந்த நாட்டு வைத்திய சாப்பாட்டை டெய்லி சாப்பிடுங்க. இந்த வீடியோவோட கடைசியில நீங்க தவிர்க்க வேண்டிய 3 விஷயத்தை சொல்றேன். கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. கிட்னி என்ன வேலை செய்யுது? நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்றதுதான் கிட்னியோட முக்கியமான வேலை. உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேத்துது, உப்பும் தண்ணீரும் சரியான அளவுல இருக்கிற மாதிரி பாத்துக்குது. சாப்பாடு சரியா சாப்பிடலைன்னா கிட்னில பிரச்சனை வரும். கிட்னி ஆரோக்கியமா இருக்க 5 சிறந்த உணவுகள். 1. வெள்ளரிக்காய் கிட்னிய சுத்தம் பண்ணும். வெள்ளரிக்காயில நிறைய தண்ணி இருக்கிறதால கிட்னியில இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேத்தும். டெய்லி காலையில வெறும் வயித்துல 1 கப் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. இரண்டாவது அரணா கீரை கிட்னிக்கு சூப்பர் மருந்து. அரணா கீரை கிட்னி வேலை செய்யறத நல்லாக்கும். கிட்னி கல்லை கரைக்க இது சூப்பரான வழி. வாரத்துல 2 தடவை அரணா கீரை குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். மூணாவது எலுமிச்சை தேன் தண்ணி கிட்னி கல்லை கரைக்கும். எலுமிச்சை சாறுல இருக்கிற சிட்ரிக் ஆசிட் கிட்னில கல்லு வராம தடுக்கும். காலையில வெறும் வயித்துல 1 டம்ளர் வெந்நீர்ல எலுமிச்சை தேன் கலந்து குடிக்கலாம். நாலாவது முருங்கை புடலங்காய் ரசம் கிட்னி பிரச்சனைகளுக்கு சூப்பர் மருந்து. நரம்பு பலம் பெற முருங்கை புடலங்காய் சேர்த்து ரசம் செஞ்சு குடிக்கலாம். இது கெட்ட கழிவுகளை வெளியேத்தி கிட்னிய பத்திரமா பார்த்து கொள்ளும். ஐந்தாவது கருஞ்சீரகம் பசுமஞ்சள் கிட்னி வேலை செய்யறத நல்லாக்கும். டெய்லி 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம் பொடி, பசுமஞ்சள், வெந்நீர் குடிச்சா கிட்னியில இருக்கிற அழுக்கு போகும். இது மூத்திரம் போற இடத்துல தொற்று வராம பாத்துக்கும். தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள். ஒன்னாவதாக அதிக உப்பு சேர்க்கும் உணவுகள், ஊறுகாய், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் கிட்னியை ரொம்ப பாதிக்கும். இரண்டாவதாக அதிக காபி, டீ கிட்னி அதிகமா வேலை செய்ய வேண்டியிருக்கும். மூணாவது தண்ணி கம்மியா குடிக்கிறது, இது கிட்னியில கல்லு வர காரணமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? இத உங்க நண்பர்களோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி இயற்கை மருத்துவ தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம NATURAL HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.